Kadalur மாவட்டம் மங்களம்பேட்டையைச் சேர்ந்த தனியார் பள்ளி ஆசிரியர் அனில்குமார், காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பெட்டா தம்பதியரின் 14 வயது மகன் ரிஷிகுமார் வேப்பூரில் உள்ள சத்யசாய் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறார். படிப்பில் சுட்டியான இவர் மொபைல் ஆப்ஸ் உருவாக்குவதிலும் வல்லவராக திகழ்கிறார். சமீபத்தில் பாலி கார்பனேட் பிளாஸ்டிக் மூலம் அவர் உருவாக்கியுள்ள robot அனைவரையும் அசத்தி வருகிறது. 4 அடி உயரமுள்ள இந்த robot 1118 பாகங்களுடன் 128 MB பதிவுத்திறன் கொண்டது. 39,000 ரூபாய் செலவில் பிரத்யேக ஆப்ஸ் மூலம் கட்டுப்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த robot அதன் முன்னால் நிற்பவரின் முகம் பார்த்து அவரை பற்றிய விவரங்களை கூறுவது வியக்க வைக்கிறது.
Welcome to Dinamalar. Hello everyone. Welcome to Dinamalar. Hello everyone.
எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ். ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஆப்பிள் கம்பெனியோட ஃபவுண்டர். அவர் வந்து ஒரு சின்ன ஏழையாக இருந்துக்கிட்டு அவ்வளோ பெரிய கம்பெனிக்கு CEO ஆனார். ஆனால் எனக்கு வந்து 100% சப்போர்ட் யாருன்னா எங்கள் அம்மா அப்பா. ஃபாரின்லேருந்து நிறைய பேர் கூப்பிட்றாங்க, நிறைய கம்பெனிஸ் கூப்பிடுது, இவ்வளோ காசு தரேன் அவ்வளோ காசு தரேன்ட்டு. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்தியன் கவர்மெண்ட் வந்து எனக்காக ஹெல்ப் பண்ணும். இந்தியன் கவர்மெண்ட் எனக்கு ஏதாவது செய்யணும், ஏதாவது ஒரு ஃபண்டிங் இல்லை எனக்கு ஏதாவது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேட்டன் வாங்கி தர்றது, அந்த மாதிரிலாம் நிறையா ஹெல்ப் பண்ணும். அந்த மாதிரி பண்ணி நான் வந்து இந்தியன் ஆர்மிக்காக நிறையா ப்ராடக்ட்ஸ்லாம் வச்சுருக்கேன், ரோபாட்டிக் ஆர்மி அந்த மாதிரிலாம். அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் நிறைய பேர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறது இல்லை. அதனால் நிறைய பேர்கிட்ட வந்து நான் ஹெல்ப்பு கேட்குறேன். யாரால் பண்ண முடியுமோ அவங்க ஹெல்ப் பண்ணலாம்.
மாணவர் ரிஷிகுமார் ஆண்ட்ராய்டு மற்றும் ஆப்பிள் போன்களில் பயன்படுத்தும் வகையில் மோஷன் ட்ரேடர் எனும் ஆப்ஸ் ஒன்றை உருவாக்கியுள்ளார். இதன் மூலம் சிசிடிவி கேமராவில் பதிவாகும் முகங்களை அவரவர் மொபைல் போனில் பதிவு செய்யவும், மொபைல் போன்களில் கேமராவை ஆன் செய்யாமல் சென்சார் மூலம் முகங்களை பதிவு செய்யும் வசதியும் உள்ளது. 72க்கும் மேற்பட்ட கேம்ஸ் ஆப்ஸ்களை உருவாக்கி 30 ஆப்ஸ்களை நிறுவனங்களிடம் விற்பனை செய்துள்ளார். அத்துடன் ஃபேஸ்புக், கூகுள் போன்ற சமூக வலைதளங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்தும் தருகிறார்.
தம்பி படைச்சக்கூடிய சாதனை வந்து இந்த வயசுல ஒரு மாணவன் செய்யக்கூடிய சாதனையை விட மிக மிக பிரம்மாண்டமான சாதனை படைச்சிருக்காங்க நம்ம Sasikumar. I am very proud to be my student. என்னோட ஸ்டூடெண்ட்டுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். தம்பி இன்னும் நிறைய சாதனைகள் படைப்பார் அப்படிங்கிறதுல எங்களுக்கு 100% உறுதியாக இருக்கிறோம்.
இவர் 4.3 வோல்ட்டில் செயல்படக்கூடிய ஜார்விஸ் மினி என்ற கம்ப்யூட்டர் சிபியுவையும் 50 கிராம் எடையில் உருவாக்கி அசத்தியுள்ளார். இந்த சிபியுவை குறைந்த விலைக்கு விற்பதன் மூலம் மாதம் 2.5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார் ரிஷிகுமார்.